ஹலோ எவ்ரி ஒன், நான் உங்கள் அலெக்சன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய Leviathan அப்படிங்கிற ஒரு பேர், கிறிஸ்டினில் ரொம்ப நம்பப்படுற பைபிளில் நோட் பண்ணியிருக்க ஒரு விஷயந்தான் Leviathan. Leviathan அப்படின்னா என்ன, இது பார்க்க எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாம்பு மாதிரியும் டிராகன் மாதிரியும் இருக்கும்னு சொல்கிறாங்க. The sea creature or monster. நம்மளை பொறுத்த வரைக்கும் அது எப்படி இருக்கும் அப்படின்னு யாருக்கும் தெரியாது, எங்கே இருக்கும் அப்படின்னு யாருக்கும் தெரியாது, எத்தனை வருஷம் வாழும்னு யாருக்கும் தெரியாது, எப்படி அழிக்க முடியும் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. நமக்கு தெரிஞ்சது வெறும் ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ஒன்று, இதை அழிக்கணும்னா அது கடவுளால் மட்டும்தான் முடியும். செகண்ட், இது ஆழ்கடலுக்குள்ளே வாழக்கூடிய சீ கிரியேச்சர். இது இப்போ உண்மையிலே வெளியே வந்தால் என்ன நடக்கும், எவ்வளோ பவர்ஃபுல்லாக வரும் அப்படின்னு யாருக்கும் தெரியாது. அப்படி வந்தாலும் நம்மளால் என்ன பண்ண முடியும், உலகம் அழிஞ்சிருமா அப்படின்ற ஒரு கேள்வி தான் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அப்படி உண்மையில வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவுக்கு Alex Vivasayi YouTube channel and Instagram பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.